இன்றைக்கி நம்ம வந்து கொத்தவரங்காய் வச்சு ஒரு புளிப்பு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கொத்தவரங்காய் ஒரு இரநூறு கிராம் அளவு கொ- கொத்தவரங்காய் எடுத்துட்டேன். கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காராமணியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துடுவோம். ஏன்னா கொத்தவரங்காய் தனியாக வேக போட்டால் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் தனித்தனியாக நம்ம குக்கரில் வச்சு நம்ம வந்து வேக விட்டு எடுத்துட்டுலாம். இதுலேயுமே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு போடுவேன் இந்த கா காராமணிக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கூட்டுக்கு தகுந்த உப்பு நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சம் புளியும் நனைச்சி வச்சுருக்கேன். வறுத்து அரைக்க வேண்டிய சாமான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, தனியா ஒரு ஒன்றரை ஸ்பூனு, ரெண்டு மிளகா வத்தல், தேங்காய் நல்லா ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு அஞ்சு மிளகு, அவ்வளோதான். எண்ணிக்கையில் அஞ்சு மிளகு. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு அளவு கொடுத்துட்றேன். இதை நான் வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வறுத்ததெல்லாம் காமிக்கல, ஏற்கனவே நிறைய நம்ம வந்து அரைச்சி விட்ட சாம்பார் அதெல்லாம் இருக்குது. போய் lunch menu வில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து புளியை கொஞ்சம் நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு கொஞ்சம், ஏன்னா புளிப்பு கூட்டுங்கிறதுனால ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பும் சேர்த்து இப்போ நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த புளியோட பச்சை வாடை போன அப்புறம் நம்ம வந்து வெந்த கொத்தவரங்காயும் அந்த காராமணியும் சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு வறுத்த சாமானை அரைச்சி சேர்க்கலாம். கொஞ்சம் துவரம் பருப்பும் நம்ம சேர்க்கணும். இப்போ இது அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ புளி தண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த குக்கரில் வேக வச்ச கொத்தவரங்காயை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பயரையும் காராமணி பயரையும் நம்ம சேர்த்துடுவோம். ஸோ பயரையும் காராமணியும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்மளுக்கு கொதிச்சப்புறம் நம்ம வந்து வேக வச்ச பருப்பை சேர்த்துடுவோம். பருப்பை சேர்த்துட்டு அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்தவுடனே நம்ம வந்து கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டா நம்மளுக்கு புளிப்பு கூட்டு, கொத்தவரங்காய் புளிப்பு கூட்டு ரெடி. இப்போ ஒரு கொதி வரட்டும். ஸோ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வேக வச்ச பருப்பை சேர்த்துடுவோம். சும்மா ஒரு ஒரு கரண்டி அளவு தான் நான் பருப்பு வேக வச்சுருந்தேன். துவரம் பருப்பு தான் வேக வச்சுருந்தேன். நீங்கள் வேணும்னா பயத்தம்பருப்பு கூட வேக வச்சுருக்கலாம், அது கூட நல்லா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ பருப்பு சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துடுவோம். சேர்த்து நல்லா கொதிச்சாச்சு. இந்த வறுத்த சாமானை அரைச்ச விழுதை சேர்த்துடுவோம். கொஞ்சமாக மிக்சி ஜார் அலம்பி அந்த தண்ணியை சேர்த்துடலாம்.
ஸோ நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா இந்த காரம்லாம் எல்லாம் காய் எல்லாத்துலேயும் இறங்கணும். நல்லா கொதிக்க விட்டுடலாம். அரைச்ச விழுது எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு துண்டு வெல்லம், சும்மா ஒரு டேஸ்ட்டை நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ ஒரு துண்டு வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ எல்லா வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சி எல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். நம்மளுக்கு கொத்தவரங்காய் காராமணி புளிப்பு கூட்டு ரெடி. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து சௌச்சௌ புளிப்பு கூட்டு நான் வந்து ரெசிபி போட்டிருக்கேன். போய் lunch menu க்கு போனீங்கன்னா அதில் இருக்கும். நான் லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தப்புறம் நம்ம வந்து கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு பார்க்கலாம். கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டியாச்சு. தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயிலும் தாளித்து கொட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கொத்தவரங்காய் காராமணி போட்டு புளிப்பு கூட்டு ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.